ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடலின் நானூத்தி நாற்பத்தி ஒன்பது மூலாதாரமுடேற்றி, கல்யாணி ராகம், ஆதிதாளம்.
மூலாதாரமுடேற்றி அங்கியே ஆலாதாரமதோடி என்கிற மூலவாயுவையேற்று நன்றொழி முனையூடே. மூலாதாரமுடேற்றி அங்கியே ஆலாதாரமதோடி என்கிற மூலவாயுவையேற்று நன்றொழி முனையூடே. மூதாதாரமரூபிலந்தர நாதாகீதமதாத்திரும் பரமோடே பாலொழியாத்து வந்தனை விலகாமல். மூதாதாரமரூபிலந்தர நாதாகீதமதாத்திரும் பரமோடே பாலொழியாத்து வந்தனை விலகாமல். மாலாடூனொடு சேர்த்து பெற நானாவேதமசாஸ்திரம் சொல்லும் பாஞானபுரி ஏற்றி மந்திர தவிசூரே. மாலாடூனொடு சேர்த்து பெற நானாவேதமசாஸ்திரம் சொல்லும் பாஞானபுரி ஏற்றி மந்திர தவிசூரே. மாதாநாதனு வீற்றிருந்திடும் கீழே மூணொளி காட்டி சந்திரவாக தேனமுதோட்டி எந்தனை உடனாழ்வாய். மாதாநாதனு வீற்றிருந்திடும் கீழே மூணொளி காட்டி சந்திரவாக தேனமுதோட்டி எந்தனை உடனாழ்வாய். சூழால் மாதுமை பூத்த சம்பவி மாதாரா பகல் காத்தமைந்தன் சூடோடி தினை வாட்டி மைந்தன் யமயாரும். சூழாய் மாறுமை தோற்ற சம்பவி மாதாராபத காத்தமைந்தன் சூடோடி தினை வாட்டி மைந்தன் யமயாரும்.
மூவரை நாட்டுகின்ற வேலூர் வாழ்வினை தீர்த்த சங்கர தோஷாரும் பொருளே திருந்தவை அருள்வாரா. தூயார் மூவரை நாட்டுகின்ற வேலூர் வாழ்வினை தீர்த்த சங்கர தோஷாரும் பொருளே திருந்தவை அருள்வாரா. வேளாயே கடல் வீசி வஞ்சக மூடாசூரை வாட்டி அந்த கீழுடேவிய காத்திரம் வழி மயில்வாழே. வேளாயே கடல் வீசி வஞ்சக மூடாசூரை வாட்டி அந்த கண்ணீருடேவிய காத்திரம் வழி மயில்வாழே. வேதநாதனை கொழும்படி கோலாகாலமதாட்டு மந்திர வேலமால் மகளாக்கிறங்கிய பெருமாளே. வேதாநாதனை கொழும்படி கோலாகாலமதாட்டு மந்திர வேலமால் மகளாக்கிறங்கிய பெருமாளே. மாதநாதனும் வீற்றிருந்திடும் வீரே மூனொளி காட்டி தந்திரவாக தேனமுதோட்டி எந்தனை உடனாழ்வாய். மாதாநாதனும் வீற்றிருந்திடும் வீரே மூனொளி காட்டி தந்திரவாக தேனமுதோட்டி எந்தனை உடனாழ்வாய். வேதாநாதனை கொழும்படி கோலாகாலமதாட்டு மந்திர வேதமால் மகளாக்கிறங்கிய பெருமாளே. வேதாநாதனை கொழும்படி கோலாகாலமதாட்டு மந்திர வேதமால் மகளாக்கிறங்கிய பெருமாளே.
பாடலின் நானூத்தி நாற்பத்தி ஒன்பது மூலாதாரமுடேற்றி என துவங்கும் வைத்தீஸ்வரன் கோவில் திருப்புகழ். மூலாதாரமுடேற்றி அங்கேயை ஆராதாரமுடோட்டி யந்திர மூலாவாயுவை ஏற்று நன்சுழி முனையூடே. மூலாதார கமலத்தில் அக்னியை எழுப்பி அந்த அக்னியை ஆறு ஆதாரங்களிலும் செல்லும்படி ஓட்டிச் செலுத்தி ஆதார யந்திரங்களின் மூலமாக அல்லது ஆதார யந்திரங்களின் வழியே மூலாவாயுவை பிரதானமான பிராணவாயுவை ஏற்று நன்சுழி முனையூடே நல்ல சுழுமுனை வழியே கணக்காக ஓடச் செய்து மூதாதார மரூப்பில் அந்தர நாதாகீதமதார்த்திடும் பரமூடே பாலொளி ஆத்துமந்தனை விலகாமல். மூதாதார சம்ஹார கிரமத்தில் மூத்ததான முதல் ஆதாரமான லலாடஸ்தானத்து ஆக்ஞை ஆதாரத்தின் பிறைச்சந்திர வடிவின் கோட்டில் அந்தரம் புருவ மத்தியிடமாம் ஆகாசஸ்தானத்தில் நாத கீதமது நாதகீதங்கள் சங்கத்வனிகள் ஆர்த்திடும் ஒளி செய்யும் மேலான இடத்தில் பிரமரந்தர நிலையில் ஒளித்து நிற்கும் ஆத்துமந்தனை ஜீவாத்மாவை தவறி போகாத வழியில் மாலாடூனொடு சேர்த்து இதம் பெற நானா வேதம சாத்திரம் சொல்லும் வாழ் ஞானாபுரியேற்றி மந்திர தவிசூடே. ஆசை ஊடாடும் இந்த உடலிலே ஈடுபட வைத்து இன்பம் பெருக பலவகைய வேதங்களும் மகா சாஸ்திரங்களும் சொல்லிப் புகழும் தழைத்த ஞானாதனத்தில் ஞான நிலையில் துவாதசாந்த வெளியிலே ஏற்றி அந்த நிலையிலே ஐந்தெழுத்தாம் மந்திர பீடத்திடையே மாதாநாதனும் வீற்றிருந்திடும் வீடே மூணொளி காட்டி சந்திர வாகார் தேனமுதூட்டி இந்தனை உடன் ஆழ்வாய். மாதாநாதனும் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர் வீற்றிருந்தருளும் வீடே திருச்சபையிலே அக்னி சூரியன் சந்திரன் என்னும் முச்சுடர்களின் ஒளியை தரிசிப்பித்து அங்கே சந்திரவாகார் தேனமுது மதிக்கலா தேனமுதம் பொங்கி எழ அதை ஊட்டுவித்து என்னை உடனிருந்து ஆண்டருளுக. சூலாள் மாதுமை தூர்த்த சம்பவி மாதா ராப்பகல் காத்து அமைந்த அனை சூடோடீர் வினை வாட்டி மைந்தர் என எமையாளும். சூலாள் சூலத்தை ஏந்தினவள், மாது உமை தூர்த்த அருள்பொழியும் சாம்பவி சம்புவின் மனைவி சக்தி, மாதா தாய், இரவும் பகலும் காத்து அமைந்த அன்னை, சூட்டோடு சுடுதலோடு நம்மை ஈர்த்து இழுத்துச் செல்கின்ற வினைகளை வாட்டி தொலைத்து மைந்தர் என குழந்தையை காப்பது போல நம்மை காத்து ஆளுகின்ற தூயாள் பரிசுத்த தேவதை, மூவரை நாட்டும் எந்தையர் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்னும் மூவரையும் படைத்தல் காத்தல் அழித்தல் என்னும் பதவியில் ஸ்தாபித்த எம்பெருமான், வேலூர் வாழ் வினைதீர்த்த சங்கரர், புள்ளிருக்கு வேலூரில் வாழ்கின்ற வினைதீர்த்த சங்கரர் வைத்தியநாதராக பலவினை தீர்க்கும் சங்கரர் சிவபெருமான், தோய் சாரூபரோடேற்று இருந்தவள் அருள்பாலா.
சாரூபம் தோய்ந்தவர், உருவத் திருமேனி கொண்டவர் ஆகிய பெருமானோடு ஏற்று பொருந்தி இருப்பவளாம் பார்வதியருடைய குழந்தையே, வேலா வேலனே, ஏழு கடல் வீட்டி வஞ்சக மூடார் சூரரை வாட்டி அந்தகன் வீடூடேவிய காத்திரம் பரிமயில் வாழ்வே. ஏழு கடலையும் வாட்டி வஞ்சக மூடர்களாகிய சூரர்களையும் வாட்டி யமபுரிக்கு அவர்களை அனுப்பின கோபத்தைக் கொண்ட மயில் வாகனனே, அல்லது குதிரையாக மயிலைக் கொண்ட செல்வனே, வேதா நாள் தலை சீக்கொழும்படி கோலாகாலமதாட்டு மந்திரவேலா மால்மகளார்க்கிறங்கிய பெருமாளே, பிரம்மனுடைய நான்கு தலைகளும் சீழ்கொள்ளும்படி குட்டி ஆரவாரம் செய்து மந்திரவேலனே, திருமாலின் மகள் வள்ளி மீது கருணை காட்டிய பெருமாளே, மந்திர வாகார் தேனமுதூட்டி என்றனை உடன் ஆழ்வாய்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.